Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% முற்றிலும் இந்த வீடியோ வந்து ஆண்களுக்காக மட்டும்தான். ஏன்னா ஆண்கள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட கெத்து என்ன, அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்களோட அழகையே மேம்படுத்தி காட்டுற ஒரு விஷயம் என்னென்னா அந்த மீசையும் தாடியும் தான். அந்த ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீசையை முறுக்கி விடுறதாகட்டும், தாடி அப்படியே ட்ரிம் பண்ணி வச்சிருக்கிறது, அவ்வளோ பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்களோட முகமே அவ்வளோ வசீகரமாக காட்டுறதுக்கு இந்த தாடியும் மீசையும் தான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட தாடி மீசை வந்து நிறைய பேருக்கு வந்து வளராமையே இருக்கும். அதாவது விட்டு விட்டு அந்த முடி வளர்றது, இல்லைன்னா மீசையெல்லாம் ரொம்ப ஒல்லியாக இருக்கும், தாடி வந்து வளரவே வளராது. அவங்களுக்குலாம் ரொம்ப கவலையாக இருக்கும், என்னடா அது எனக்கு மீசை அடர்த்தியாக இல்லை, தாடியெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆட்டு தாடி மாரிலாம் இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படி வருத்தப்படுறவங்களுக்கு இனிமேல் நீங்கள் வருத்தப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. உங்களோட மீசை தாடியும் நல்லா கரு கருன்னு நல்லா அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கு நான் ஒரு அருமையான 2 டிப்ஸ் சொல்ல போகிறேன். இதில் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இயற்கையான முறையில் உங்களோட தாடி மீசை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பராக வேகமாக வளர்ந்துரும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆண்களோட தாடி மீசையை எப்படி அடர்த்தியாக கரு கருன்னு சூப்பராக வளர வைக்க போகிறோம் அப்படின்னு தான் நான் பார்க்க போகிறோம். பொதுவே ஆண்களோட கெத்து என்னன்னா அந்த மீசை அப்படியே லைட்டாக முறுக்கிறது, அதுதான் வந்து ஆண்களுக்கு இருக்க ஒரு பெரிய கெத்தே. நிறைய பெண்களுக்குலாம் ரொம்ப பொறாமையாக இருக்கும். அதாவது எவ்வளோ அழகாக இருக்குது பாரு அவங்க மீசை, தாடி சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக முறுக்கி விடுறாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து அதில் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஆனால் ஒரு சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மீசை வந்து வளரவே வளராது, ரொம்ப ஒல்லியாக இருந்துட்டு இருக்கும். தாடிலாம் பார்த்தீங்கன்னா கன்னங்கள்ல அந்த முடிகள் இல்லாமல் அந்த நாடியில் மட்டுமே முடி இருக்கும். அதெல்லாம் ஒரு சில ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அது ஆட்டு தாடி மாதிரி நமக்கு வளர்ந்துட்டு இருக்கு. அப்போது அவங்களுக்குலாம் என்னன்னா நமக்கு தாடியே வளராதா அப்படின்னு ஷேவ் பண்ணி பண்ணி பார்ப்பாங்க. அப்பவுமே அந்த இடங்கள்ல வந்து அந்த முடிகள் அவங்களுக்கு வளராமையே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க நான் சொல்கிற அந்த 2 டிப் மட்டும் நீங்கள் பயன்படுத்தினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதுவும் இயற்கையானது, எந்த விதமான கெமிக்கல்ஸோ உங்கள் காசையும் நேரத்தையும் செலவழிக்கணும் அப்படின்ற நீங்கள் அவசியமே கிடையாது. 2 டிப்ஸுமே வீட்டில் எப்போவுமே இயல்பாக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். அதனால தான் கண்டிப்பாக இதை பண்ணினாலே போதும், உங்களோட தாடியையும் சூப்பராக வளர்ந்துடும், மீசையும் நீங்கள் முறுக்கி விட்டுட்டு சூப்பராக கெத்து காமிச்சிட்டே இருக்கலாம். பொதுவாகவே மீசை தாடி எப்போ வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 வயசுக்குள்ள வந்து வேகமாக வந்து ஆண்களுக்கு வளர ஆரம்பிக்கும். பொதுவாக ஊட்டச்சத்துக்கள் கம்மியாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மீசை தாடி வளராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா, அதாவது அப்பா, அவங்க தாத்தா அந்த மாதிரி ஜீனில் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து மீசை தாடி இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு இருக்காமல் இருக்கும். இல்லைன்னா நிறையா அந்த குறைபாடு தான், அந்த ஊட்டச்சத்து குறைபாடு தான். புரோட்டீன், ஜிங்க், பயோட்டின் அப்படின்ற சத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மீசை தாடி வந்து வளராமையே இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்க ஃபர்ஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா, சின்ன வெங்காயம் அப்படின்றது எப்போவுமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கண்டிப்பாக பெரிய வெங்காயம் இருக்குல்லையே, அதை பயன்படுத்தாதீங்க. சின்ன வெங்காயம் மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை சீவிட்டு என்ன செய்யணும்னா நல்லா நச்சிருங்க. மிக்சியில் போட்டு மைய அரைச்சிடாதீங்க. நல்லா ஒரு சின்ன உரல் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த உரல்ல நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் நீங்கள் டெய்லி ஆனால் இதை ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் சோம்பேறித்தனமாக இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறதை நாளைக்கு யூஸ் பண்ணலாம்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது இந்த வேலை. அதனால் உடனே அப்பப்போ பண்ணுங்கள். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சும்மா ஒரு 10 சொட்டு மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுத்து ஆமணக்கு எண்ணெய் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து அது ஒரு 10 சொட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா உள்ள மிக்ஸ் பண்ணி அதை நல்லா உங்களோட தாடி எங்கெங்கெல்லாம் வளரலைன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நல்லா தடவி, மீசை இருக்க இடத்துல எல்லாத்துலேயும் நல்லா தடவுங்க. தடவுறதுக்கு முன்னாடி என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா சேவ் பண்ணிட்டு பண்ணணும். அந்த இருக்க அந்த கொஞ்சம் முடி இருக்க இடத்துல மறுபடியும் அந்த இதை வச்சு வெங்காயத்தை வச்சு பண்ணாதீங்க. நல்லா க்ளீன் ஷேவ் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு 1 வீக் பண்ணாலே போதும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 5வது நாளே நல்ல ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் 1 வீக் பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு அடர்த்தியாக வந்து தாடி மீசை வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் வந்து மீசை தாடியை வந்து நல்லா எடுத்துருங்க. டெய்லி காலையில எழுந்தோடனே ஷேவ் பண்ணுங்கள். ஷேவ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குமோ, ஈவினிங்கோ இல்லை நைட்டோ கூட நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயில் நல்லா நல்லா கலக்கி கலக்கி அந்த வெங்காயத்தோடையே எடுத்து அந்த இடத்துல நல்லா கர கர கரக்கன்னு கையை வச்சு தேய்ங்க. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் எரிச்சல் இருக்கும். ஏன்னா வெங்காயம் வந்து அந்த கன்னத்தில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் எரியும். அதனால் லைட்டாக கொஞ்சம் இது பண்ணுங்கள். எரிஞ்சாலும் எரிச்சலை பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா நமக்கு மீசை தடி வந்துருச்சுன்னா சூப்பராக இருவீங்களா. அதனால் அந்த 1 வீக் மட்டும் அந்த எரிச்சலை பொறுத்துக்கோங்க. நல்லா அந்த மீசை இருக்க இடம், தாடி இருக்க இடத்துல நல்லா தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா அதே மாதிரி பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு 2 டைம்ஸ் மட்டும் ஒரு நாளைக்கு நைட் நைட்டு பண்ணால் போதும். 2 டைம்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எப்பவும் போல் நல்லா மறுபடியும் ஷேவ் பண்ணிடுங்க. மூஞ்ச நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க, வாஷ் பண்ணிவிட்டு ஷேவ் பண்ணிடுங்க. மறுபடியும் நைட்டு வந்து இதே மாதிரி பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து 1 வீக் பண்ணிங்கனாலே போதும். நான் சொன்ன மாதிரி 5வது நாளே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமும் நீங்கள் ஷேவ் பண்ணிட்டு தான் இருக்கணும். 1 வீக் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் மீசை நல்லா சும்மா ஜம்முன்னு வளர ஆரம்பிச்சிடும். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவங்கப்பட்டை பொடி. லவங்கப்பட்டை பொடின்னு சொல்லி நாட்டு மருந்து கடைகளை கேட்டாலே கிடைக்கும். இல்லை லவங்கப்பட்டை வாங்கி நீங்கள் மிக்சியில் போட்டு பொடி கூட பண்ணி வச்சுக்கலாம். அந்த பொடியை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அரை லெமன் மட்டும் எடுத்துக்கோங்க. அரை லெமனை நல்லா அந்த லவங்கப்பட்ட பொடியில் புழிஞ்சி அதை நல்லா உங்களோட கன்னங்களில் பேஸ்ட் மாதிரி நல்லா அப்பி விட்டுருங்க. அப்பி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அதுக்கடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த லெமன் தோலை கீழே போட்டுறாதீங்க. அந்த புளிஞ்ச லெமன் தோல் இருக்கும் இல்லையா, அதில் அந்த பொடியை மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்து மறுபடியும் அந்த கன்னங்களில் மீசை இருக்க இடத்துல நல்லா நல்லா தடவி விட்டுருங்க. இதே மாதிரி 1 வீக் பண்ணிங்கனாலே போதும், உங்களோட தாடியும் மீசையும் சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு டிப்ஸில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது எனக்கு ஈஸியாக இருக்கும், ஏன்னா ரெண்டுமே ரொம்ப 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 ஈஸி. இதில் எது நீங்கள் பண்ணாலும் ஓகே தான். அதுக்காக ரெண்டையும் ட்ரை பண்ணாதீங்க, ஏதாவது ஒன்றை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒன்றை மட்டும் ட்ரை பண்ணாலே போதும், நம்மளோட கனவுல கூட நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களோட தாடி மீசை சூப்பராக அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களோட மீசை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அடர்த்தியாக மீசையும் தாடியும் சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பராக இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.